திருவள்ளுவர் ஒரு ஞானி. அவரை கொண்டு போய் நீங்க வந்து பூநூலை மறைச்சீங்க, அப்புறம் நெத்தியில போட்டிருந்த பட்டையை இது பண்ணீங்க, அதுக்கு பிறகு வந்து அவர் வந்து கிறிஸ்தவர் அப்படிங்கிற மாதிரி எழுதின புத்தகத்துக்கு அணிந்துரை இதெல்லாம் எழுதி அயோக்கியத்தனம் அவ்வளோத்தையும் பண்ணி வச்சுட்டு திருவள்ளுவருக்கு சிலை வைக்கக்கூடிய வேலையை தொடங்கினார். 1990 கருணாநிதி அப்ப வந்து அவர் முதலமைச்சர். கன்னியாகுமரியில திருவள்ளுவருக்கு சிலை வைப்பதற்கான அந்த வேலையை தொடங்கி வச்சார். அப்படியே ஜனவரி மாசம் 30ஆம் தேதி அவருக்கு ஆட்சியை கலைச்சு விட்டாங்க. வேற அந்த ராக் இருக்கு பாத்தீங்களா, பாறை இருக்குல்ல, அதுக்கு பக்கத்திலேயே வந்து திருவள்ளுவருக்குன்னு சொல்லி ஒரு சிலையை வந்து ஏற்பாடு பண்ணி அதை கருணாநிதி தான் வந்து அந்த வேலையை தொடங்கி வச்சார்னு நான் சொன்னேன். அதே மாதிரி அந்த சிலையை வந்து திறந்து வச்சார். 2001 சட்டமன்ற தேர்தலில் அவுட்டு, வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதன் பிறகு 2006 வந்த பிறகு கூட மெஜாரிட்டி இல்லாம மைனாரிட்டி இதுலயே வந்து 5 வருஷம் வண்டியை ஓட்டினாரு. அது ரெண்டாவது காலம். ஆனா அது தொடர்ந்து அவரால் வர முடியல. கன்னியாகுமரிக்கு இந்த முதலமைச்சர் அப்புறம் பிரதமர் இப்படிப்பட்டவங்க வரும்போதெல்லாம் நீங்க நல்ல பழைய வரலாறு கிளறி பார்த்தீங்கன்னா, நல்லவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதுக்கு பிறகு நல்லது நடக்கும். கெட்டவங்க வந்தாங்கன்னா நல்லது செய்யாதவங்க இவங்க ஆட்சியில் இருக்கும்போது அங்க வந்தாங்கன்னா அவங்க பதவி வந்து காலியாயிரும். அங்க போய் விழா நடத்திட்டு மறுபடியும் பிரதமராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நரேந்திர மோடி அவர்கள். அவர் நல்லவர், அவர் ஒரு ஞானி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனால அவர் தப்பிச்சிட்டாரு. மறுபடியும் வந்து பிரதமராக அவர் இருந்துட்டு இருக்கார். மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சும்மா சாதாரணமான விளையாட்டெல்லாம் விளையாடல, குமரி பகவதி அம்மங்கிட்டே விளையாடிட்டு இருந்தார். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். தஞ்சை பெரிய கோவில் இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு வந்து அதாவது பொறுப்பில் இருக்கக்கூடிய, அதாவது முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் அப்படிப்பட்டவங்க வந்து அரசியல்வாதிகள், குறிப்பாக அதாவது ஊழல் பெரிச்சாளிகள், இன்னும் சொல்ல போனால் தவறு செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் யாராவது அந்த நுழைவாயில், முதன்மை நுழைவாயில் இருக்குது பார்த்தீங்களா, அது வழியாக அதுக்கு உள்ளால போனாங்கன்னா அவங்களுடைய பதவி இருக்காது, அதோட அவங்களுக்கு பதவி காலி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை ஒன்று உண்டு. இந்துக்களுடையது எல்லாமே நம்பிக்கை தான். அந்த அடிப்படையில் அது ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கை. அதனால தான் கருணாநிதி அவர்களே வந்து முதலமைச்சராக இருந்தபோது மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக முக்கிய பிரதான நுழைவாயில் வழியாக உள்ளே போகாமல் சைடில் இன்னொரு சின்ன பாதையை ஏற்படுத்தி அதில் நுழைஞ்சு போனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு ஒன்று உண்டு. எது பகுத்தறிவாதி இருக்கட்டும். இதே கருணாநிதிக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்துங்க. என்ன அப்படின்னா, குறிப்பாக இதே மாதிரி, அதாவது எப்படி நான் வந்து சிவபெருமான் அங்கே இருக்கக்கூடியது, இதே மாதிரி ஞானிகளுக்கும் இது பொருந்தும். ஞானிகளுடைய இடங்களுக்கு போகிறது, அவங்களுடைய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துறது, இதில் வந்து நீங்கள் நேர்மையான நல்லவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பாதுகாக்கப்படுவீங்க, உங்களுக்கு இன்னும் பெருமை சேரும். அதே சமயத்தில் நீங்களே ஒரு எத்துவாளியாக இருந்தீங்கன்னா சிக்கிருவீங்க. இப்படி ஒரு சம்பவம் வந்து கருணாநிதிக்கும் உண்டு. எப்படின்னா, கருணாநிதிக்கும் திருவள்ளுவருக்கும் இடையில இருந்தது. திருவள்ளுவர் ஒரு ஞானி. அவரை கொண்டு போய் நீங்கள் வந்து பூநூலை மறைக்கிறது மறைச்சிங்க, அப்புறம் நெத்தியில போட்டிருந்த பட்டையை இது பண்ணீங்க, அதுக்கு பிறகு வந்து அவர் வந்து கிறிஸ்தவர் அப்படிங்கிற மாதிரி எழுதின புத்தகத்துக்கு அணிந்துரை இதெல்லாம் எழுதி அயோக்கியத்தனம் அவ்வளோத்தையும் பண்ணி வச்சுவிட்டு திருவள்ளுவருக்கு சிலை வைக்கக்கூடிய வேலையை தொடங்கினார். இப்போ அதில் உள்ள சில சம்பவங்களை மட்டும் சொல்கிறேன். 1990 செப்டம்பர் 6ஆம் தேதி வந்து கருணாநிதி அப்போ வந்து அவர் முதலமைச்சராக இருந்தார். இருக்கும்போது வந்து கன்னியாகுமரியில் திருவள்ளுவருக்கு சிலை வைப்பதற்கான அந்த வேலையை தொடங்கி வச்சார். சரியா? தொடங்கி வச்சார். அப்படியே ஜனவரி மாதம் 30ஆம் தேதி அவருக்கு ஆட்சியை கலைச்சி விட்டாங்க. உண்மையிலே இது வரலாறுல நடந்தது. 1990 செப்டம்பர் 6ஆம் தேதி இவர் வந்து திருவள்ளுவருடைய சிலையை கன்னியாகுமரியில் வைக்கணுங்கிறதுக்கான வேலையை தொடங்கி வச்சார். 91 ஜனவரி 30ஆம் தேதி அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. அப்புறம் பழையபடி வந்து 96ல் அவர் வந்து முதலமைச்சரானார். அப்படியே அந்த ஆட்சி போயிட்டே இருந்துச்சு. 2001ல் வந்து நிறைவு பெற்றது. அந்த 2000ல் வந்து என்ன பண்ணார்னா ஜனவரி 1ஆம் தேதி, அதுதான் இப்போ 25வது ஆண்டுன்னு சொல்லக்கூடியது. நேரே போய் கன்னியாகுமரிக்கு போய் கன்னியாகுமரியில் விவேகானந்த ராக் இருக்குது பார்த்தீங்களா, பாறை இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துலேயே வந்து திருவள்ளுவருக்குன்னு சொல்லி ஒரு சிலையை வந்து ஏற்பாடு பண்ணி அதை கருணாநிதி தான் வந்து அந்த வேலையை தொடங்கி வச்சார்னு நான் சொன்னேன். அதே மாதிரி அந்த சிலையை வந்து திறந்து வச்சார். 2000 ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அதை தொடங்கி வைத்தார். அதை திறந்து வைச்சார். அந்த சிலையை வந்து திறந்து வச்சார். வச்சாரா? 2001 சட்டமன்ற தேர்தலில் அவுட்டு, வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அது அப்படிதான் நடக்கும். அது கன்னியாகுமரிக்கு வந்து அதே மாதிரி 2001 மே மாதம் 13ஆம் தேதி ஆட்சியை அவர் இழந்தார். அதை நிறைவு பெற்றது. அதுக்கு பிறகு அவர் வந்து முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல. அதன் பிறகு 2006ல் வந்த பிறகு கூட மெஜாரிட்டி இல்லாமல் மைனாரிட்டி இதுலேயே வந்து 5 வருஷம் வண்டியை ஓட்டினார். அது ரெண்டாவது காலம். ஆனால் அது தொடர்ந்து அவரால் வர முடியலை. இந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட் உண்டு. கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரிக்கு இந்த எப்படி வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு பிரதான நுழைவாயில் வழியாக உள்ளால வந்து நல்லவங்க போனாங்கன்னா நல்லது நடக்கும், கெட்டவங்க போனாங்கன்னா கெட்டது நடக்கும்னு சொன்னோம். அதே மாதிரி கன்னியாகுமரிக்கு இந்த முதலமைச்சர் அப்புறம் பிரதமர் இப்படிப்பட்டவங்க வரும்போதெல்லாம் நீங்கள் நல்ல பழைய வரலாறை கிளறி பார்த்தீங்கன்னா நல்லவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதுக்கு பிறகு நல்லது நடக்கும். கெட்டவங்க வந்தாங்கன்னா நல்லது செய்யாதவங்க, அதாவது இந்த களவாணி கும்பல்னு வச்சுடுங்க, இல்லைன்னா ஊழல் பெருச்சாளிகள்னு வச்சுடுங்க, இல்லைன்னா நல்ல எண்ணம் நல்ல புத்தி இல்லாதவங்கன்னு வச்சுடுங்க. இவங்க ஆட்சியில் இருக்கும்போது அங்கே வந்தாங்கன்னா அவங்க பதவி வந்து காலியாயிரும். அங்கே போய் விழா நடத்திட்டு மறுபடியும் பிரதமராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நரேந்திர மோடி அவர்கள். அவர் நல்லவர், அவர் ஒரு ஞானி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனால அவர் தப்பிச்சிட்டாரு. மறுபடியும் வந்து பிரதமராக அவர் இருந்துட்டு இருக்கார். ஆனால் அதை மீறி மற்றவங்க போனவங்களுடைய வரலாறை கொஞ்சம் பின்னாடி பாருங்க. நல்லவங்களா இருந்தால் தப்பியிருப்பாங்க, அல்லாதவங்களா இருந்தால் மாட்டிருப்பாங்க. இப்போ எதுக்கு நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, டிசம்பர் 30ஆம் தேதி கன்னியாகுமரியில் வந்து அந்த திருவள்ளுவருடைய திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் இடையில ஒரு கண்ணாடி இழை பாலம் ஒன்றை வந்து அமைச்சிருக்காங்க. அந்த பாலத்தை இன்னைக்கு போய் திறந்து வைக்கிறார். அதை திறந்து வச்சு அப்புறம் வந்து அதுக்கு ஒரு நுழைவாயில வந்து திறந்து வச்சு அது போக இன்னும் சில நிகழ்ச்சிகள் எல்லாம் அங்கேவே நடத்துறதுக்காக இன்னைக்கு நாளைக்கு அங்கே இருக்கிறதாக நிகழ்ச்சி நிரல் சொல்லுது. இதுக்கு வந்து போயிருக்கார். முதல்ல அந்த மண்ணினுடைய தன்மை என்ன சொன்னேன், நீங்கள் வந்து நல்லவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் நீங்கள் நல்லது நடக்கும், ஆட்சியில் நீங்கள் தக்க வைப்பீங்க, மீண்டும் முதலமைச்சராக இல்லைன்னா பிரதமராக இருப்பீங்கன்னு சொன்னேன். கன்னியாகுமரி மண்ணினுடைய தன்மை அது. அதே சமயத்தில் நீங்கள் வந்து நல்லவங்க இல்லை, நல்லது செய்யலை, நீங்கள் வந்து களவாணி கும்பல், நீங்கள் எத்துவாளிகள் அப்படின்னா ஏமாற்றுக்காரர்கள் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அங்கே வந்து மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ 2 நாள் அங்கே இருக்காரு. கண்டிப்பாக இதுதான் இவருடைய கடைசி முதலமைச்சர் பதவியாக இருக்கும். அடுத்த வாட்டி வந்து திமுகங்கிற கட்சியும் ஆட்சிக்கு வராது, கண்டிப்பாக வராது. வேணா பாருங்க நீங்கள் இந்த ஜோசியத்தை. அது எப்படிங்க இவங்களுக்கு வலுவான கூட்டணி இருக்கு, அதெல்லாம் மாறி போயிடும். வேணா பாருங்க. இந்த நம்பிக்கை வந்து ரொம்ப நாளாகவே அங்கே இருந்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து இவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சும்மா சாதாரணமான விளையாட்டெல்லாம் விளையாடலை, குமரி பகவதி அம்மங்கிட்டேயே விளையாடிட்டு இருந்தார். அது நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். அந்த கோவிலில் வந்து ஆராட்டு விழாவின் போது வந்து யானையின் மீது அம்பாளை வச்சு அம்பாள் வந்து பயணம் பண்ணணும், ஊர்வலமாக போகணும், போய் தான் ஆராட்டு விழாவில் அந்த நிகழ்ச்சியில் அது அப்படி தான் நடக்கணும். அந்த யானையை வந்து நிப்பாட்டினதே மு.க. ஸ்டாலின் தான். அதே மாதிரி அந்த இதுக்கு குமரி முக்கடலும் சங்கமும் இருக்குது பார்த்தீங்களா, சங்கம் அந்த புனித இடத்துல கொண்டு போய் கருணாநிதிக்கு சிலையை நடணும்னு சொல்லி அதுக்காக வேண்டி எல்லா ஏற்பாடும் பண்ணது மு.க. ஸ்டாலின் தான். அந்த மாதிரி எத்துவாளித்தனம் அயோக்கியத்தனம் எல்லாம் பண்ணிக்கிட்டு அதே மண்ணில் போய் நின்றுட்டு நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணும்போது அது எப்படி சரியாக இருக்கும்? சரியாக இருக்காது. உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லுவீங்க பகுத்தறிவாதிகள், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லுவீங்க. நீங்கள் வேணால் பொறுத்திருந்து பாருங்கள், அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாருங்கள், இவர் வந்து அது பேரே முதலமைச்சர் ஆகிட மாட்டார், கட்சியும் வந்து ஆட்சிக்கு வந்து கிடையாது. இது வந்து காலம் காலமாக உள்ள சென்டிமெண்ட். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். இந்த சிலையை வந்து 1979 அன்றைய முதலமைச்சராக இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் அந்த சிலையுள்ள அடிப்படை வேலையை அவர் தான் தொடங்கினார். ஆனால் அவர் வந்து தப்பிச்சிட்டார். ஏன்? நல்லவர், அவர் வந்து நல்லவர், இது மாதிரியான எத்துவாளித்தனங்களெல்லாம் பண்ணல, உள்ளூர மனசில் நல்லவராக இருந்ததுனால இன்னொன்று சிலையெல்லாம் திறந்து வைக்கல, அந்த அளவுக்கு வேலை வரல. ஆனால் வந்து அதுக்கு அடிக்கல் நாட்டினவங்க அந்த சமயத்தில் தான் பண்ணாங்க. அந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிட்டாலும் அங்கே போய் இருந்திருந்தாலும் அவர் தொடர்ந்து அவர் தான் முதலமைச்சராகவே நீடிச்சார். காரணம் வந்து நீங்கள் நல்ல உள்ளத்தோட நல்லவங்களாக இருந்தீங்கன்னா அங்கே கன்னியாகுமரி பகவதி அம்மன் உங்களை காப்பாற்றுவாங்க. நீங்களே வந்து அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு ஊர் அவ்வளவு இந்து கோயிலையும் இடிச்சுக்கிட்டு இந்து மத விரோதமாக அவ்வளவு செயல்களையும் செய்துட்டு திருவள்ளுவருடைய அந்த கொள்கைக்கு முரணாகவே அவ்வளவுத்தையும் அயோக்கியத்தனத்தையும் பண்ணிவிட்டு பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம். ஆனால் கடைசியில் திருவள்ளுவரை நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம், நாங்கள் தான் காப்பாற்றுறோம், நாங்கள் தான் வந்து அவருக்கு பெருமை சேர்க்கிறோன்னு சொல்கிறது வந்து எந்த வகையில் ஏற்றுக்க முடியும்? நிச்சயமாக அது அங்கே வந்து நடக்காது. அதே மாதிரியான ஒரு நிகழ்வு திருவள்ளுவருடைய சென்டிமெண்ட்டும் இருக்குது, கன்னியாகுமரியுடைய சென்டிமெண்ட்டும் இருக்குது. நான் வந்து தஞ்சை பெரிய கோயிலுடைய சென்டிமெண்ட்டும் நான் சொன்னேன். கண்டிப்பாக பாருங்கள், இந்த திமுகவுக்கு இது கடைசி ஆட்சியாக இருக்கு. இன்னொரு சென்டிமெண்ட்டும் உண்டு திமுகவுக்கு. திமுக இது வரைக்கும் எப்பவுமே வந்து அடுத்தடுத்து 2 முறை ஆட்சிக்கு வந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக எம்ஜிஆர் ஆட்சிக்கு பிறகு வந்த காலகட்டத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 2 முறை, அதாவது அண்ணாதுரை இறந்தாரு, அதை தொடர்ந்து வந்த தேர்தலில் வந்தாங்கன்னா அது அந்த ஒரு சம்பவம் மட்டும்தான் நடந்திருக்கும். அப்பவும் அண்ணாதுரை இறந்தாரு, அதனால இவர் கருணாநிதி சந்தர்ப்ப சூழ்நிலையில் முதலமைச்சர் ஆனார். அதுக்கு பிறகு வந்த தேர்தலில் அவங்க வெற்றி பெற்றாங்களே, அப்போ 2 தடவை வந்திருக்குமே அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த இதை விட்டுருங்க. அதுக்கு பிறகு உள்ள காலகட்டத்தை நீங்கள் எடுங்க, எம்ஜிஆருடைய வரவுக்கு பிறகு எடுங்க. தமிழகத்தில் வந்து திமுக வந்து 2 முறை தொடர்ந்து அடுத்தடுத்து ஆட்சி நடத்தின வரலாறே கிடையாது. ஆனால் அதிமுக வந்து ஆட்சி நடத்தியிருக்காங்க, தொடர்ந்து 2 முறை ஆட்சியில் இருந்திருக்காங்க. வந்து அதுக்கு சமீபத்தில் கூட இருந்தாங்க, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். திமுகவுக்கு அந்த மாதிரிப்பட்ட ஒரு இதே கிடையாது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட், அதனால் அதுவும் ஒரு சென்டிமெண்ட்டு தான், நம்பிக்கை தான், நம்ம நம்புகிறோம். அதே மாதிரி கன்னியாகுமரி சென்டிமெண்ட் வந்து ரொம்ப சீரியஸான சென்டிமெண்ட்டு. நிச்சயமாக அந்த மண்ணில், அந்த புனித மண் அது, அந்த மண்ணில் போய் அயோக்கியத்தனம் பண்ணுறவங்க போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எதிர்வினை தான் நடக்குமே வரைய நல்ல வினை நடக்காது. நன்றி, வணக்கம்.